இனிமே எதார்த்தமா இருந்து புண்ணியம் இல்ல கொஞ்சம் அத்தத்தோட நான் நடந்துட்டு வந்து கட்டிட்டு பின்னாலே வந்துடுறதா இப்படியே ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்க அப்புறம் நான் போலீஸ்ல கம்ப்ளைன்ட் பண்ணி தான் ஆகணும் வேற வழியே இல்ல நீங்க போலீஸ்ல கம்ப்ளைன்ட் பண்ணாலும் நான் உங்களை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும் வேற வழியே இல்ல அந்த விஷயம்ல இத வச்சிட்டு வந்துட்டீங்க இத கொண்டாந்து கொடுக்க கூடாதா ஐ அம் சோ சாரி ப்ளீஸ் அத கொடுத்துருங்க மாட்டேன் ஏதோ ஹெல்ப் பண்ணலாம் வந்தா வாயில வந்து ஓடி பேசுறதா நீ போலீஸ் கிட்டே வாங்கி சார் ப்ளீஸ் சார் அதெல்லாம் வேண்டாம் ப்ளீஸ் குடுத்துருங்க முடியாது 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 ஏதோ தெரியாம பேசிட்டேன் அத கொடுத்துருங்க நீங்க என்கிட்ட மன்னிப்பு கேட்டாகணும் அப்பதான் கொடுப்ப பண்ணி பார்த்தேனோ கேக்க வைக்கிறேன் பார்த்தேன் பார்த்தேன் என்னம்மா என்னம்மா பாருங்க நான் அங்க இந்த மார்க்கசின படிச்சிட்டு இருந்தேன் அதோ போறாரு அந்த ஆள் வந்து என் பக்கத்துல உட்கார்ந்தாரு திரும்பி பார்த்தா என் ஹேண்டாவது காணோம் அதானே பார்த்தேன் அத கூப்பிட்டு விசாரிங்க சார் அடையாளம் சொல்ல முடியுமா பேண்ட் பேக் கருப்பா இருக்கும் நடுவில் தகப்பு கோடு இருக்கும் உள்ள முன்னூறு ரூபாய் பணம் இருக்கும் முன்னூறு ரூபாய் பணமா அது போது அந்த கேஸ் பிடிக்க சும்மா கோழி குஞ்சு அமுக்கிற மாதிரி கபக்குன்னு அமைக்க போடுறேன் கையில என்ன பை அது தெரியுது கருப்பு கலரு செகப்பு கோடு உள்ள பணம் நடங்க எங்க மாமனார் வீட்டுக்கு விருந்து சாப்பிட மாமனார் வீட்டுக்கு விருந்து சாப்பிட அடவே இவ்வளவு சீக்கிரம் இதெல்லாம் கிடைக்கணும் எதிர்பார்க்கவே இல்ல மிஸ்டர் உங்களை பார்த்தா ஆபீசர் மாதிரி இருக்கு உங்களுக்கு என்ன சார் இதெல்லாம் இதெல்லாம் ஆமா பணம் எல்லாம் சரியா இருக்கணும் பாருங்க அதெல்லாம் சரியா இருக்கு அன்பு காதலிக்கு ஆறுயிர் பரிசு போட்டோவில் ரொம்ப அழகா இருக்கீங்க சார் என்ன ரசனை வேண்டி கிடக்குது அது எப்படி என் பேக்ல வந்ததுன்னு கேளுங்க அதானே எப்படி வந்துச்சு அதுல என்ன எழுதி இருக்கு அன்பு காதலிக்கு கொடுத்துட வேண்டியது தானே இதெல்லாம் நீங்களே பாத்துக்கணும் சார் இந்த காலத்து காதலர்கள் கவர்மெண்ட்ல கட்டின அணக்கட்ட விடுறது இல்ல கார்பரேஷன் பூங்காவ விடுறது இல்ல கடற்கரைய விடுறது இல்ல கான்ஸ்டபிளேவா என்ன சிரிப்பு வேண்டி கிடக்கு பப்ளிக் சர்வெண்ட இப்படி எல்லாம் மிஸ்யூஸ் பண்றது சட்டப்படி குத்தம் இன்னொரு தடவை இப்படி செஞ்சீங்க பேச எழுதிருவேன் நான் போன உடனே நல்லாவே இத நானே எடுத்துக்கிட்டுமா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் என்ன சொல்லு நம்ம ஃபேக்டரியில ஒரு தொழிலாளிக்கு கையில அடிபட்டுச்சுன்னு சொன்னல்ல ஆமா டாக்டர் அட்வைஸ் பேர்ல இப்ப அந்த தொழிலாளியோட கையை எடுத்தாங்க அதனால அவன் ஒரு லட்சம் ரூபாய் நஷ்ட நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கான் நோட்டீஸ் அனுப்புறது அவன் தான் ஆனா அவன் அந்த மாதிரி செய்ய தூணது யூனியன் லீடர் அதனால அந்த யூனியன் லீடரை பார்த்து ஒரு மாதிரியா பேசி இத பத்தாயிரம் ரூபாயில முடிச்சிடலாம்னு பாக்குறேன் என்ன சொல்றேன் நாம எதுக்காக குறுக்கு வழியில போகணும் நேரடி அந்த தொழிலாளிய நானே பார்த்து பேசி அந்த யூனியன் லீடர் முகத்துல கரிய போச்சுறேன் பாரு

ரவி, உடனே நம்ம ஃபேமிலி டாக்டர் ஃபோன் பண்ணி வந்து அட்டெண்ட் பண்ணி சொல்லு. உங்களுக்கு இவ்வளவு நல்லா மனசு இருக்குன்னு எனக்கு தெரியாம போச்சும்மா அடி பைத்தியக்காரி. ஆட்டு தலையில மஞ்சள் தண்ணியை ஊத்தி பொங்கல பூவை சுத்துறாங்கன்னா அதுக்கு அலங்காரம் செய்றாங்கன்னு அர்த்தம் இல்ல. அது கழுத்தையே அறுக்க போறாங்கன்னு புரிஞ்சுக்கணும். பாருங்கம்மா. என்ன பத்தி உங்களுக்கு நல்லா புரியுது. ஆனா உங்க வீட்டுக்காரருக்கு புரியல. அம்மா, உங்க வீட்டுக்காரர் வக்கீல் நோட்டீஸ் கொடுத்திருக்காரு. போர்ட் வரைக்கும் போனா தீர்ப்பு எந்த பக்கம் வேணாலும் இருக்கலாம் இல்லையா ஆமாமா தான் சொல்றேன்

சமாதானிட்டு வந்திருக்காங்க உண்மையிலேயே இந்த மோதலை நீங்க விரும்புறியா உண் இருக்க முடியாதா நாங்க போடுற குத்தையில படிச்சுட்டு ஒரு கிவரா இந்த மோதலை நீங்க விரும்புறியா உண்மையிலே இந்த மோதலை நீங்க விரும்புறியா நான் சித்திரா வந்திருக்கேங்க சித்ரா மட்டும் வந்திருந்தா பரவாயில்ல முதலாளிங்கிற நிழலமில்ல கூடவே வந்திருக்கு ஆரம்பத்திலேயே நீ முதலாளின்னு தெரிஞ்சிருந்தா நிலைமையை இந்த அளவுக்கு வளர விட்டுருக்க மாட்டேன் நீங்களே சொல்லுங்க நானும் கேட்கிறேன் நாம பார்த்தது சில நேரம் தான் பழகினது சில நேரம் தான் இருந்தாலும் பல ஜென்மங்களா பழகிட்ட மாதிரி எனக்கு ஏன் நிலைமையாதா அப்படின்னா நீங்க என்ன கல்யாணம் செய்துக்க வேண்டியதானே நல்லா இருக்கு சித்ரா

அதே சமயத்துல கொள்கைகளே விட்டு கொடுக்க முடியாதுன்னா இதுக்கு என்னதாங்க முடிவு என்ன சொன்னீங்க உங்களை மறந்து என்னால வாழ முடியும் நினைக்கிறீங்களா எல்லாத்தையும் பிரின்சிபலோட இருக்கிறனா உங்களை மனசார நினைச்சதுக்கு அப்புறம் அதை என்னால எப்படி மாத்திக்க முடியும் என்ன மறந்துடுங்கிற வார்த்தைக்கு பதில இறந்துடன்னு சொல்லுங்க அதை மனப்பூர்வமா ஏத்துக்கிறேன் சொல்லுங்க சொல்லுங்க

நீங்க சொல்ற நிபந்தனைகளுக்கு எல்லாம் நான் கட்டுப்படுறேன் ஆனா நீங்க வீட்டுல கணவராகவும் ஃபேக்டரியில தொழிலாளியாகவும் இருக்க நினைக்கும்போது போது நான் கூட வீட்டுல மனைவியாகவும் ஃபேக்டரியில முதலாளியாகவும் இருக்கலாம் இல்லைங்களா தாராளமா காலையில நான் வேலைக்கு போகும்போது நீ மனைவியா இருந்து என்ன அனுப்பி வைக்கணும் திரும்பி வரும்போது வரவேற்கணும் இடைப்பட்ட நேரத்துல நீ முதலாளியாவே இருந்து நிர்வாகத்தை கவனிக்கலாம் அதுல எனக்கு ஆட்சேபனே இல்லை அப்படியே செய்யறேங்க

உன்னை ஒன்னையே வழிக்கு கொண்டு வர முடியுங்கிற நம்பிக்கிறேன். உடனே நான்